Hi சொந்தங்களே, இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அழகுமலைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அழகுமலைக்கு போயிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம வந்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். போயிட்டு பார்க்கலாம்.
அழகுமலை முருகனை வந்து தரிசனம் பண்ண வந்திருக்கோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து படி ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. எப்போவுமே வண்டியில் தான் போகிறோம். இன்றைக்கி வந்து படியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு படியில் தான் நடக்க போகிறோம். வந்து நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். சுற்றியே பார்த்திங்கன்னா சூப்பராக தான் இருக்கும். நம்மளோட ஐயாவோட வாகனத்தை பார்த்துட்டு நம்ம வந்து இப்போ மலை ஏற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஏறதுக்கா தொடங்கிட்டோம்.
First first.
யாரோ தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த இந்த இடத்துல வந்து விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம இந்த படி ஏற போகிறோம். கொஞ்சம் படி தான் இருக்கும், அவ்வளோ படி இருக்காது. பார்ப்போம். பார்த்திங்கன்னா இவ்வளோ படி ஏறி வந்துட்டோம். ஆனால் ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஏறுற மாதிரி தான் இருக்கும். வீடியோ எடுத்துருக்கேன்
நல்லா இருக்கிறேன்.
பார்த்தீங்களா? அங்கெல்லாம் கல் எடுத்து வச்சு வீடெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ஒரு காட்டுக்குள்ளே போகிறாப்புல தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு கோயில் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்டெப்பு மேலே ஏறணுன்னா முருகர் இருப்பார். இங்கே வந்து எல்லா முருகரையும் இவர் வச்சுருப்பாங்க இந்த இடத்துல. அதுக்கடுத்து அந்த படியில் ஏறினோம்னா அழகுமலை முருகன் தெரிவார். பார்ப்போம். உள்ளே போயெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது, சும்மா மேலோட்டமாக வெளியே எடுத்துக்கிடுவோம். வந்து என்னன்னு தெரில, ஏதோ கட்டி வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஆஞ்சநேயர் நிற்கிறாரு. இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். இப்போ வந்து பார்த்துட்டு இங்கே போக போகிறோம். நல்லா தான் இருக்கும் கோயில், அமைதியாக. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தோம். மேலே கிளிப்ஸை வந்து எடுத்தேன், பட் வந்து மிஸ் ஆயிருச்சு அன்ஃபார்ச்சுனேட்லி. சரி ஓகே, நான் இங்கே இருந்தனால நான் மீண்டும் வந்து குறைய எடுக்கிறேன். இது மினி பார்க் மாதிரி இங்கே வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் இருந்துச்சு. அந்த ஏத்தலக்கடி, இறக்கலக்கடி, ஸ்ப்ரிங்கு, இந்த ஊஞ்சல்லாம் காலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் இது இந்த ஊஞ்சல்லாம் இப்போ மாட்டிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லபடியாக மேலே ஏறி ஐயனை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். மலை உச்சியில் போய் உட்காந்துக்கிட்டாரு. வேல் அருமையாக தெரியுது. அந்த கோபுரம் தெரியுதா? அந்த கோபுரத்தில் தான் அவர் வந்து உட்காந்துட்டுருக்காரு. இது பார்த்தீங்கன்னா கிரிவல பாதைன்னு போட்டிருக்காங்க. இங்கிட்டு போனால் எங்கிட்டு போகணும்னு தெரியல. கொஞ்சம் சூப்பராக இருக்குது. நிம்மதியாக சாமி கும்பிட்டு வந்து நல்ல ஒரு மரத்துக்கடியில் போந்துச்சு. நல்லா இருக்கு.
மேலேருந்து எட்டணும். வியூ செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் வந்து காணாம போயிடுச்சு. சரி ஓகே. திருப்பூரில் வந்து இதுவும் ஒரு ஃபேமஸான கோயில்னு சொல்லலாம். சிவன் மலை, அங்கே பாருங்க சிவன் மலை, அழகு மலை. அப்புறம் இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா வள்ளுவரம்மன் கோவில் வரும். இது எல்லாமே நம்ம திருப்பூரில் உள்ள ஃபேமஸ். அப்புறம் திருப்பூர் திருப்பதி எல்லாமே ரொம்ப சூப்பராக தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதெல்லாமே இல்லை, கொஞ்சம் வந்தால் மொக்கையாக தான் இருக்கும். இப்போ இதிலெல்லாம் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு நம்ம வந்து உட்காந்துருக்கோம். வெயில் வந்து வந்துருச்சு. சரி ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.